வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதி, இந்த காணொலியில் நம்ம தஞ்சாவூரினுடைய பாராளுமன்ற தொகுதி ப்ரெடிக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் யாரோட ஜாதகமும் கிடைக்கல, எல்லாமே அவங்க ஃபார்ம் 27ல் கொடுத்த ஆதார் கார்டு, பேன் கார்டு வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ தஞ்சாவூரில் யார் யார் நிற்கிறாங்கன்னா, ஸோ தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முரசொலி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியான கட்சிக்கு தஞ்சாவூரில் சிவநேசன், அண்ணா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கருப்பு முருகானந்தம்னு சொல்லக்கூடிய நபர், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஹமாயூன் கபீர் அவங்க நிற்கிறாங்க. இதுல இவர் கருப்பு முருகானந்தனோட ஜாதகத்தை நம்ம கோபிநாதன் கேட்டோம், அவரும் கொடுக்குறேன்னா கடைசி வரைக்கும் கொடுக்கல. அதனால இதில் எல்லாமே அஃபிடவிட்ல அவங்க கொடுத்த டேட்டா பொறுத்து மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நான் எடுத்த டேட்டா, இதில் நான் இவங்க 3 பேரோட ஜாதகத்தை டேட்டா பார்த்தேன். முரசொலி, சிவநேசன் மற்றும் முருகானந்தம் ஜாதகம். ஸோ இதில் வந்து பார்க்கும் பொழுது முரசொலி அவர்களோட ஜாதகம், அவருடைய ஜாதகத்துல 3 கிரகங்கள், அதாவது அவங்க அந்த விக்கிபீடியால கிடைக்கல, அந்த அஃபிடவிட்ல கொடுத்த டேட் ஆஃப் பர்த், அந்த டேட் ஆஃப் பர்த்ல பிறக்கும் பொழுது அந்த ஜாதகத்துல சனி வீட்டுல சனி வந்து புதனுடைய அம்சத்தில் இருக்காரு, புதனும் குருவும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய இதுல இருக்காரு. அவருடைய ஜாதகத்துல புதன் திக்பலம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் அவருடைய ராசிக்கு கேந்திரத்துல இருக்காரு, அதாவது அவருடைய ஜென்ம ராசிக்கு கேந்திரத்துல இருக்காரு. ஸோ அவருடைய ஜாதகத்துல 3 கிரகம் பலமா இருக்கு. சிவனேசன் அவருடைய ஜாதகத்துல வந்து பார்க்கும் பொழுது 2க்கும் மேற்பட்ட கிரகங்கள், 3க்கும் மேற்பட்ட கிரகங்கள் சூரியனோட சாரத்துல இருக்கு. சந்திரன் பலகீனமா இருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பாத்தீங்கன்னா ஆவரேஜான இடத்துல இருக்காரு. கருப்பு முருகானந்தமோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சாரோட ஜாதகத்துல சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இது மூன்றுமே பலமா இருக்கு. சனி புதன் பலகீனமா இருக்கு. மற்ற கிரகங்கள் ஆவரேஜா இருக்கு. பட் தசா புத்திகள்ல முருகானந்தம் சாருக்கும் சரி, சிவனேசன் சாருக்கும் சரி, அந்த வெற்றிக்கான வெற்றி ஒரு MP எலெக்ஷன்ல வெற்றி பெறுவதற்கு மினிமம் ஜாதகத்துல ஒரு கிரகம் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருந்த தசா புத்தி இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா திக்பலம் அடைந்த கிரகங்களா இருக்கலாம், அல்லது ஏதாவது யோகங்கள், இப்ப குரு பகவான் தருகின்ற, சனி பகவான் தருகின்ற சசயோகம், குரு பகவான் தருகின்ற அம்சயோகம், புதன் தருகின்ற பத்திர யோகம், செவ்வாய் சனி பகவான் தருகின்ற சசயோகம், குரு பகவான் தருகின்ற அம்சயோகம், சுக்கிரன் தருகின்றது மால்விய யோகம், புதன் தருகின்றது பத்திர யோகம், செவ்வாய் தருகின்றது மங்கள யோகம். இந்த மாதிரி எந்த யோகங்களுமே தசா புத்திகள்ல கனெக்ட் ஆகல. பட் இவருடைய ஜாதகத்துல தசா புத்தி வந்து புத்தி பலமா இருக்கு. ரெண்டாவது கோச்சாரத்துல இவருடைய ஜாதகத்துல சூரியனை குரு பார்க்கிறாரு, கோச்சார குரு ஜனநாகால சூரியனை பார்க்கிறாரு, சனியை பார்க்கிறாரு, புதனை பார்க்கிறாரு. ஸோ இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த தொகுதியில தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது திரு முரசொலி அவர்களுக்கு தான் கோச்சாரம், அதாவது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கோச்சாரம் தசா புத்தி மட்டும்தான் வச்சு பார்த்துருக்கோம். டீப்பா பார்க்கறதுக்கு ஒரிஜினல் ஜாதகம் கிடைக்கல. ஸோ அதனால கோச்சாரப்படி பார்க்கும்போது அவங்க அஃபிடவிட்ல தாக்கல் பண்ண டேட்டா பர்த்ல குரு பகவான் பலமா இருக்கக்கூடிய நபர்னு பார்த்தா முரசொலி அவர்கள். ஸோ முரசொலி அவர்களுக்கு டெல்லி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஸோ அவர் தான் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்பது நம்மளுடைய ஜோதிட கணிப்பு. அப்படி அந்த தொகுதியில் அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது. ஸோ அவர் வெற்றி பெறணுன்றது என்னுடைய ஜோதிட கணிப்பு கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கு. ஸோ இந்த தொகுதி தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு முரசொலி அவர் வெற்றி பெறுவார் என்பது நம் கணிப்பு. ஸோ இந்த தொகுதியினுடைய வீடியோ முடிஞ்சது. ஸோ இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, எந்த கட்சியில் இருந்தாலும் நீங்கள் அரசியலில் கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, ஒரு வார்டு மெம்பர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வரணுன்ற ஆசையோடு இருக்கீங்களா? மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வேர்ல்டு கப் முடிஞ்ச பிறகு உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்ற தலைப்பில் ஒரு சீரீஸ் போட போகிறேன். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை பார்த்து உங்கள் ஜாதகத்தை மேட்ச் பண்ணிட்டாலே ஒரு நல்ல ரெகக்னேஷன், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நம்ம ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகம்னாலும் அதில் தீவிரமாக வேலை செய்யலாம். ஏற்றது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் வந்து விட்டுட்டு பொருளை நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதில் சீரியஸாக போகலாம். அதில் வேகமாக போகும்போது அதில் நீங்கள் வெற்றி பெறலாம். சித்தாந்தத்துக்காக ஒரு ஓய்வு நேரத்தில் வேலை செஞ்சுட்டு தீவிரமாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் என்னைக்கா இருந்தாலும் கவுன்சிலர், வார்டு மெம்பர், மண்டல தலைவர், எம்எல்ஏ, எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதான்றதை நான் செக் பண்ணி சொல்கிறேன். அதை செக் பண்ணிங்கன்னா தனிப்பட்ட முறையில் வீடியோ போடுறேன், அதை வச்சு நீங்களே மேட்ச் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி விருப்பம் இருக்கவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் விஜய் அவர்கள் அரசியல் என்ட்ரி எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. அதை பற்றின ஒரு வீடியோ தனியாக போட போகிறேன் இந்த ஆகஸ்ட் வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கப்புறம். அதை பார்க்கணும்னு வச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.